செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். வேப்பூர் அருகே தனியார் பள்ளி நிர்வாக கழிவுநீர் நீர்வரத்தை வாய்க்காலில் கலப்பதால் பல்வேறு உடல் உபகாதங்கள் ஏற்படுவதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே என் நாரையூர் கிராம பகுதியில் தனியார் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளிக்கு அருகே உள்ள நீர்வரத்து வரத்து வாய்க்கால் வழியாக மழைக்காலங்களில் கிராமத்தில் உள்ள பிரதான ஏரிக்குள் தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. அந்த ஏரியில் உள்ள கிணற்றில் இருந்து கிராம மக்களுக்கு குடிநீர் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் பள்ளியிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் நேரடியாக நீர்வரத்து வாய்க்காலில் கலக்கப்படுவதாகவும், அந்த நீர் கிராமத்தில் உள்ள ஏரியில் கலப்பதால் அதனை குடிக்கும் கிராம மக்களுக்கு பல்வேறு உடல் உபகாரங்கள் ஏற்படுத்தி வருவதாகவும், அதிகாரிகள் நீர்வரத்து வாய்க்காலில் கழிவுநீர் கலப்பதை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், நீர்வரத்து வாய்க்காலில் அருகில் உள்ள பாதை ஆக்கிரமிப்பை அகற்றிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.